ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம 150 days series வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் எப்படிலாம் கேட்டிருக்காங்க, அதுவும் இம்பார்ட்டண்டாக கிராமர் எந்த மாதிரி கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிராமரை பற்றின ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கும் கிடைக்கும், ப்ளஸ் உங்களுக்கு ரிவைஸ் பண்ண ஒரு ஃபீலிங்கும் கிடைக்கும். ஸோ இன்னைக்கு ஒரு 50 கொஸ்டின் எடுத்திருக்கேன், வாங்க பார்க்கலாம். ஸோ இது நம்ம ஆல்ரெடி கண்டினியூ பண்ணது கண்டினியூ பண்ணுறோம். ஸோ போன வீடியோவில் இருந்து தொடர்ச்சி தான் இது. இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் எது? இது நம்ம பார்த்தோம், திருவனந்தபுரம் நடுவண் நூலகம் தான் அது. சரியா? இப்போ ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தக சாலைக்கு தரப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியவர் யார் அப்படின்னா அறிஞர் அண்ணா. இது நம்மளுக்கு ஆல்ரெடி இப்போ ரீசெண்டா நடந்த tnpscல கூட இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 3-4 கொஸ்டின் கிட்ட வந்துச்சு. ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் இதுதான். சமரச சன்மார்க்க நெறிகளை வகுத்தவர் யார் அப்படின்னா ராமலிங்க அடிகள். இது நம்ம ஆல்ரெடி புக்ல படிச்சிருக்கோம். அடுத்து பாருங்க, மூலிகை நோய் அறிந்து பொருத்துகள்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு மூலிகையும் அது குணப்படுத்தக்கூடிய நோய்கள் அதை வந்து மேட்ச் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. ஆவாரம் பூ அப்படின்னாலே அது என்னதுன்னா சர்க்கரை நோய் தான். ஸோ ஃபர்ஸ்ட் இதுக்கு வந்து 2 வரும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வாழைப்பூ. ஸோ வாழைப்பூ எதுக்காக அப்படின்னா வயிற்று புண்ணுக்கு 4. வல்லாரை கீரை வந்து நினைவாற்றலுக்கு 1. முடக்கத்தான் இலை வந்து நம்மளுக்கு என்னன்னா மூட்டு வலி. ஸோ மூட்டு, முடக்கத்தான், வல்லாரை, வல்ல நினைவு அப்படின்னு ஞாபகம் வச்சுட்டாலும் போதும். ஸோ இது வந்து அப்போ சீரிஸ் பார்த்தீங்கன்னா 2 4 1 3 தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து பல்பம் பிடிக்க வேண்டிய சின்னஞ்சிறு விரல்களில் தீக்குச்சிகள் என்று குழந்தை தொழிலாளர் நிலையம் தனது புது கவிதையில் பிடித்து காட்டியவர் யார் அப்படின்னா அப்துல் ரகுமான் தான். இது நம்ம படிச்சிருக்கோம். ஸோ இதுல வந்து இப்போ இந்த வாட்டி சிலபஸ்ல கிடையாது, அதனால வந்து லைட்டா ஞாபகம் வச்சுக்கோங்க. முசிறி துறைமுக பட்டணத்தில் பந்தர் என்று பெயரிடப்பட்ட இடம் எது அப்படின்னா அரேபியர் வணிகம் செய்த இடம். இன்னொன்னு இந்த பந்தர் அப்படிங்கிறதுனுடைய அர்த்தம், அதாவது அரபு மொழியில அதோடைய அர்த்தம் என்னது பாத்தீங்க அப்படின்னா கடை வீதி. ஸோ அதனால அரபு மொழியில அவங்க வணிகம் செய்யக்கூடிய இடத்துக்கு என்ன பேர் வச்சாங்க அப்படின்னா பந்தர். ஸோ பந்தர் அப்படிங்கிறது கடை வீதி, அதனால அரேபியர் வணிகம் செய்யக்கூடிய இடத்துக்கு பேர் தான் பந்தர். அது வந்து எதுலன்னா முசிறி துறைமுக பட்டணத்துல அவங்க அந்த பிளேஸோட இடம் வந்து இருக்குது. அதுக்கான அர்த்தத்தை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பாருங்க, பொறுத்துக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஊர்லயும் என்ன சந்தை வந்து ஃபேமஸோ அதை வந்து மேட்ச் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. தோவாளை. ஸோ நம்மளுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இடம் என்னது? தோவாளை தான். அப்போ அங்க நமக்கு ஃபேமஸா இருக்கிறது பூச்சந்தை தான், தோவாளை பூச்சந்தை. அடுத்து வந்து அய்யலூர். அய்யலூர் வந்து ஆட்டு சந்தை. அதுக்கப்புறம் ஈரோடு நமக்கு தெரியும் ஜவுளி சந்தை. நாகப்பட்டினம் அப்படிங்கிறது என்னதுன்னா நம்மளுக்கு அந்த கடல் இருக்கிறதுனால மீன் சந்தை. ஸோ கொஞ்சம் ஒரு ரெண்டெண்ணம் தெரிஞ்சா கூட நம்ம ஈஸியா வந்து மேட்ச் பண்ணிடலாம். அடுத்து மூவலூர் ராமாமிர்தம்மாள் வாழ்ந்த காலம் வந்து 1883ல இருந்து 1962. முன்னாடி இந்த மாதிரியே நமக்கு என்ன செஞ்சிருக்காங்க, கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. இப்போ நமக்கு சிலபஸ் மாத்துனதுனால இந்த மாதிரிலாம் இந்த வாட்டி செய்ய மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. அடுத்து சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம் என பாடியவர் யாருன்னா பாரதியார். ஸோ அது நம்ம பின்னாடி இருக்கும். அந்த அறிவியல் ஆத்திச்சூடி அப்படிங்கிற பாடத்துக்கு பின்னாடி வந்து பாரதியார் எழுதின அந்த வார்த்தைகள் வந்து இருக்கும். ஸோ வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது இருக்கும். அப்போ அதை எழுதுனது யார் அப்படின்னா பாரதியார் தான். அடுத்து தமிழில் எகர ஒகர வரிசை எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்ப குழப்பங்களை களைந்தவர் யாருன்னா வீரமாமுனிவர் தான். ஸோ நம்மளுக்கு தமிழ்ல எழுத்து சீர்திருத்தம் பண்ணுனது 3 பேரு. ஒண்ணு வந்து அதாவது மிகப்பெரிய அளவுல செஞ்சது யாருன்னா வீரமாமுனிவர், அதுக்கப்புறம் பெரியார், அதுக்கப்புறம் வந்து அயோத்திதாசர். இப்போ இதுல வந்து வீரமாமுனிவர் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அந்த புள்ளி வச்ச எழுத்து, புள்ளி வைக்காத எழுத்து, அந்த எகர ஒகர ஒற்று, குரில் நெடில் வேறுபாடு, இது எல்லாத்தையும் களைஞ்சது யாருன்னா இந்த வீரமாமுனிவர் தான். ஸோ அவர் வந்து இந்த ஒற்றை கால் கொம்பு அது எல்லாத்தையுமே அறிமுகப்படுத்தியிருப்பாரு. பெரியார் வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா அந்த எழுத்துக்கள் நம்ம ஆல்ரெடி இது பண்ண லை, இப்போ இந்த இது முன்னாடி லை வந்து இந்த மாதிரி போடுவாங்க. ஸோ இதை வந்து அவர் என்னவா மாத்திருப்பாரு அப்படின்னா லையா வந்து மாத்திருப்பாரு. அதே மாதிரி நாவுக்கு வந்து இந்த மாதிரி தான் போடுவாங்க. ஸோ இதை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா நா. அப்போ இது வந்து எதுக்காகனா அச்சிடும் போது அவங்களுக்கு நிறைய வந்து ஒவ்வொரு எழுத்துக்கும் தனித்தனியா அச்சு கருவிகள் வேண்டாம், அந்த எழுத்து பதிஞ்ச இது வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் துணைக்கால் வந்து ஆல்ரெடி இருக்குது. அப்போ அதை வச்சு நம்ம மேட்ச் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு தான் பெரியாரோட எழுத்து சீர்திருத்தம் வந்து இந்த மாதிரி இருக்கும். ஆனா அந்த எகர உகர உற்றுப்புள் இந்த புள்ளியை வச்சு, ஏன்னா முன்னாடி வந்து புள்ளி வச்சுச்சுன்னா அது நெடில் எழுத்து, புள்ளி வைக்கலன்னா அந்த மாதிரி ஒரு குழப்பங்கள் இருந்துச்சு. அதை வந்து களைஞ்சது யார் அப்படின்னா வீரமாமுனிவர் தான். ஸோ அதே மாதிரி தமிழ்ல மிகப்பெரிய அளவுல எழுத்து சீர்திருத்தம் பண்ணுனது யார் தான், இந்த வீரமாமுனிவர் தான். அடுத்து பாருங்க, கல் தோன்றி மண் தோன்ற காலத்தை வாளோடு முன் தோன்றி மூத்த குடி என்று கூறும் நூல் வந்து என்னன்னா புறப்பொருள் வெண்பா மாலை தான். அடுத்து கிபி 2ஆம் நூற்றாண்டில் தாலமி என்பவரால் மல்லியற்பா எனும் துறைமுகமாக சுட்டப்படும் பகுதி. ஸோ மல்லியற்பா அப்படிங்கிறது எதுனா மயிலாப்பூர். இது வந்து என்ன இருக்குன்னா நம்ம 12th புக்ல மதராசப்பட்டினம் அப்படிங்கிற ஒரு டாபிக் கீழே வந்து இருக்குது. ஸோ மல்லியற்பா அப்படிங்கக்கூடிய அந்த ஊர் பெயர் வந்து எந்த ஊரை குறிக்குது அப்படின்னா மயிலாப்பூர். இது கூட நம்மளுக்கு ஊரோடைய மருவு பெயர்களை கூட என்ன செய்யலாம், கேட்கலாம். அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் என்ற ஆய்வுக்காக கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் முனைவு பட்டம் பெற்றவர் யாருன்னா அம்பேத்கர். ஸோ நம்ம இந்த அம்பேத்கர் பாடம் படிக்கும்போது படிச்சிருப்போம். நம்மளுக்கு இதுலயும் வரும், குவாலிட்டிலையும் வரும், இதுலயும் வரும். அவரை பத்தி ஜிகேல கூட என்ன செய்யலாம், கேட்கலாம். அதனால இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என்ற மணக்கொடை முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்தது யாருன்னா காயிதே மில்லத் தான். ஸோ இவருடைய பாடம் காயிதே மில்லத் பாடத்துல வந்து இந்த குறிப்புகள் வந்து இருக்குது. இப்போ நம்மளுக்கு டாபிக்ல இல்லை அப்படின்னாலும் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தால பொறுத்துக்கள் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த அறிஞர்கள் வந்து வெளிநாட்டிலிருந்து வந்த அறிஞர்கள் எந்த நாட்டை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ வீரமா முனிவர் அப்படிங்கிறது யாருன்னா எங்க உள்ளவர்னா இத்தாலி. ஜி.யு. போப் வந்து இங்கிலாந்து. ஸோ 3. கால்டுவெல் வந்து அயர்லாந்து. சீகன் பால்கு வந்து ஜெர்மன். ஸோ இது நம்ம ஆல்ரெடி கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து கொய்யா கனி என்ற நூலை எழுதியது யாருன்னா பாவலேறு பெருஞ்சித்திரனார். ஸோ இந்த பெருஞ்சித்திரனார் பாடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் எழுதின நூல்கள் வந்து பாவிய கொத்து, அதுக்கப்புறம் இந்த கனிச்சாறு, அதுக்கப்புறம் கொய்யா கனி, இந்த மாதிரி நூல்கள்லாம் எழுதியிருக்கிறாரு. அவர் நடத்தின இதழ்கள் வந்து ஒரு 3 இருக்கும். ஸோ அது வந்து அந்த இதழ்கள் என்னெல்லாம் சொல்லிட்டு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இதுல வந்து என்ன நூல், இந்த நூலை எழுதுனது யாருன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ இது எழுதுனது யாரு அப்படின்னா பெருஞ்சித்திரனார். அடுத்து முதன் முதலில் 5ஆம் பிரயாயத்தில் வித்யாபியாசம் செய்யும் பொழுது தாய் தந்தையர் பிள்ளைகளை ஆசிரியர்களை அடைக்கலமாக கொடுத்து வந்தனர் உவேசா. இந்த தொடர்ல வித்யாபியாசம் அப்படிங்கிறது என்னது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ இதுல வந்து பாருங்க, கல்வி தொடக்கமா, எழுத்து பயிற்சியா அல்லது கல்வி பயிற்சியான்னு கேட்டிருக்காங்க. கல்வி தொடக்கம் அப்படிங்கிறது வித்யாரம்பம், ஆரம்பம், அதுதான் தொடக்கமா இருக்கும். வித்யாபியாசம் அப்படிங்கிறது என்னன்னா கல்வி பயிற்சி தான்.
ஸோ இது நம்மளுக்கு புக்ல இருக்குது. நம்ம அந்த இதுல பாத்தீங்க அப்படின்னா கல்வி தொடக்கத்துக்கு, கல்வி பயிற்சிக்கு, அடுத்து வந்து எழுத்து பயிற்சிக்கும் நம்மளுக்கு அதுல என்ன என்ன வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த வித்யாபியாசம் அப்படிங்கிறது என்னதுன்னா கல்வி பயிற்சிக்கு பேரு வித்யாபியாசம். வித்யம் அப்படின்னாலே கல்வி ஞாபகம் வச்சுக்கோங்க. கல்வி தொடக்கம் அப்படிங்கிறது என்னன்னா வித்யாரம்பம். ஸோ அதனால இதை பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, தேப்போ மீனாட்சி சுந்தரனாரின் கானல் வரி புது வகையான ஆராய்ச்சி நூல் வந்து கரெக்டு. சிலப்பதிகார காப்பியத்தை கானல் வரி என்னும் பகுதியை மையமாக இயக்கி செல்வது என்னும் கொள்கையை இதன் மூலம் நிலைநாட்டினார். ஸோ இது வந்து இவரை பத்தின, அதாவது மீனாட்சி சுந்தரனாருடைய குறிப்புகள்லாம். ஸோ இது வந்து ரெண்டுமே வந்து கரெக்ட் சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து திராவிட சாஸ்திரி என்று போற்றப்பட்டவர் யார் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர். இது நம்மளுக்கு புக்ல இருக்குது. சரி, அதுக்கப்புறம் சரியான விடையை மொழியுடன் பொறுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ வட்டார மொழி. இப்போ இதுல வந்து பாருங்க, வட்டார மொழி அப்படிங்கிறது என்னது அப்படின்னா இருக்குது, இருக்குதுன்னு சொல்லுவோம். இருக்கிறது அப்படிங்கிறது நம்மளுக்கு என்னது, அது எழுத்து வடிவம் கூட சொல்லலாம். வட்டார மொழி வந்து இருக்குது. ஸோ 4 கிளை மொழிகள் என்னதுன்னா கன்னடமும் தெலுங்கும் வந்து தமிழினுடைய கிளை மொழிகள். ஸோ இது வந்து இதுல வரும். எழுத்து மொழி அப்படிங்கிறது என்னது அப்படின்னா நம்மளுக்கு நாளேடுகள்ல, நம்ம நாளேடுகள்ல எழுதுறோம் அப்படின்னா அது வந்து எழுத்து மொழியில தான் இருக்கும். முன்னாடி காலத்துல எழுதும்போது பேச்சு மொழியை வந்து என்ன மொழின்னு சொல்லுவோம், உணர்ச்சி மொழி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ இந்த அர்த்தங்கள் புரிஞ்சிச்சு அப்படின்னா இதை வந்து என்ன செஞ்சிருக்கலாம், மேட்ச் பண்ணிருக்கலாம். அடுத்து பாருங்க, தமிழ் எழுத்துக்களில் சீர்திருத்தம் செய்யும் வகையில் எகர ஓகர வரிசை எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்கள். ஆல்ரெடி அதை கேட்ட கொஸ்டின் மறுபடியும் அதே தான் கேட்டிருக்காங்க. இது வந்து என்னன்னா வீரமா முனிவர். அதுல வந்து ஆப்ஷன்ல பெரியார்லாம் இல்லவே இல்லை. அதுல வந்து பெரியார் இருந்துச்சு. இதுல வந்து பாருங்க வித்தியாசமான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரே கொஸ்டின் 2 வாட்டி கேட்டிருக்காங்க. அடுத்து மேடை காட்சி திரைகளை பற்றியும் நாடக அரங்கின் அமைப்பு பற்றியும் கூறும் நூல் வந்து என்னதுன்னா சிலப்பதிகாரம் தான். ஸோ இது நம்மளுக்கு இப்போ சிலபஸ்ல இல்லைன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மீசைக்கார பூனை என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா பா வண்ணன். ஸோ அப்புறம் மங்கையர்க்கரசியின் காதல் என்ற சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ள சிறுகதைகளில் தமிழ் முதல் சிறுகதை என போற்றப்படும் சிறுகதை என்று குளத்தங்கரை அரசமரம். ஸோ இந்த குளத்தங்கரை அரசமரம் அப்படிங்கிற நாவல் தான் தமிழின் முதல் சிறுகதை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது எழுதுனது யார் அப்படின்னா வேவேசு ஐயர். ஸோ இதுல வந்து இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ இதுல வந்து நம்ம குளத்தங்கரை அரசங்கிறது தமிழுடைய முதல் சிறுகதை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுவும் நம்மளுக்கு சிலபஸ் இந்த வாட்டி கொடுக்கல, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து பெருங்காப்பியம் சிறுங்காப்பியம் தொடர்பான இலக்கணங்களை கூறும் நூல் எதுன்னா தண்டி அலங்காரம் தான். ஸோ இந்த காப்பியத்துக்கான இலக்கணம் கூறும் 12th புக்ல வந்து இருக்கும். அந்த காப்பியத்தை பிரிச்ச விதங்கள் எல்லாமே 12th grammar பார்ட்ல தான் இது இருக்குது. ஸோ பெருங்காப்பியம் சிறுங்காப்பியம் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய இலக்கணங்களை கூறக்கூடிய நூல் வந்து எது அப்படின்னா தண்டி அலங்காரம் தான். அடுத்து சரியான விடையை தெரிவு செய்து கொடுத்திருக்காங்க. கூத்துப்பட்டறை நா முத்துசாமி அவங்கள பத்தின குறிப்புகள். தாமரை திரு விருது பெற்ற நா புலியாட்டம் தோன்ற காரணமாக இருந்தார். ஆக்சுவலா அவர் வந்து என்ன கூத்துப்பட்டறை, அதாவது ஃபுல்லாவே இவரை பத்தினது எல்லாமே இந்த தெருக்கூத்து அந்த கூத்து கலையை பத்தி தான் இவரை பத்தினது இருக்கும். புலியாட்டம் அப்படிங்கிறது அதுக்கு சம்பந்தமே இல்லாதது. அப்போ இது வந்து தப்பு. அடுத்து கலைஞாயிறு நா முத்துசாமி நாடக கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள். இது வந்து கரெக்ட். இந்த லைன் அப்படியே நமக்கு என்ன செய்யுது புக்ல வந்து இருக்குது. நா முத்துசாமி தெருக்கூத்தே தமிழ் கலையின் முக்கிய அடையாளம். இதுவும் கரெக்ட். ஸோ அப்போ நமக்கு கரெக்டான ஆப்ஷன் என்னது, 2 3 தான் கரெக்ட்.
ஃபர்ஸ்ட் ஒன் வந்து தப்பு. அடுத்து இந்திரா காந்தி படித்த விஸ்வபாரதி கல்லூரி எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னா மேற்கு வங்காளத்துலதான் அமைஞ்சிருக்குது. அடுத்து பாருங்க, நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கு இல்லை, ஞாயிற்றுக்கிழமையும் பெண்களுக்கு இல்லை என்று பெண் உரிமைக்கு குரல் கொடுத்த கவிஞர் வந்து யாருன்னா கந்தர்வன். ஸோ நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கு இல்லை, ஞாயிற்றுக்கிழமையும் பெண்களுக்கு இல்லை. ஸோ இந்த லைனை கூட நமக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த பழமொழி மாதிரி உவமை தொடர் மாதிரி கூட நம்மளுக்கு கேட்கலாம். ஸோ அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தமிழக அரசின் பரிசினை பெற்ற முடியரசினுடைய காவியம் வந்து பூங்கொடி, இது படிச்சிருக்கோம். நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை என்கிற திரை இசை பாடலை இயற்றியது யார் அப்படின்னா கண்ணதாசன். ஸோ நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை வந்து கண்ணதாசன். அடுத்து எது உண்மை தொகைன்னு கேட்டிருக்காங்க, அண்ணன் தம்பி. இப்போ நம்மளுக்கு நார்மலா அடுத்தடுத்து ஒரு அதாவது இப்போ இதை நம்ம எப்படி சொல்லியிருப்போம் அப்படின்னா உண்மை தொகை அப்படிங்கிறது அந்த உம் அப்படிங்கிற எழுத்து வந்து மறைந்து வர்றதுக்கு பேர் தான் உண்மை தொகை. அப்ப இதுல வந்து பாருங்க, இது எப்படி சொல்லியிருப்போம் அப்படின்னா அண்ணனும் தம்பியும், அதுதான் அண்ணன் தம்பி அப்படின்னு சொல்லி ஷார்ட்டா சொல்றோம். அப்போ உம் அப்படிங்கிற மறைந்து வந்திருக்கிறதுனால உண்மை தொகை. மதுரை சென்றார் அப்படிங்கும்போது என்ன வரும், மதுரைக்கு சென்றார் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அப்ப இதுல நமக்கு என்ன ஒரு வேற்றுமை உருபு, நான்காம் வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்திருக்கிறதுனால இது நான்காம் வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். தேரும் பாகனும், இதுலயும் உம் உம் அப்படிங்கிற எழுத்து டைரக்டா வந்துருச்சு. அப்போ உம் அப்படிங்கிற எழுத்து வந்து டைரக்டா வந்துச்சுன்னா அது வந்து எண்ணும்மை அப்படின்னு வந்து சொல்லுவோம். அப்ப இது வந்து எண்ணும்மை. மலர்கை அப்படிங்கிறது என்னது, மலர் போன்ற கை. அப்போ இந்த போன்ற அப்படிங்கிற ஓம உருபு மறைஞ்சு வர்றதுனால இது வந்து நம்மளுக்கு என்ன வரும் அப்படின்னா ஊமை தொகையில வரும். அப்ப இது வந்து ஊமை தொகை, இது வந்து நான்காம் வேற்றுமை தொகையில வரும். இது வந்து உண்மை தொகை, உண்மை அதாவது நம்மளுக்கு என்னன்னா எண் உண்மையில வரும். வெளிப்படையா வந்துச்சு அப்படின்னா எண் உண்மை அப்படின்னு சொல்லுவோம். மறைந்து வந்திருக்கிறது வந்து என்னதுதான் அண்ணன் தம்பி. இதுலதான் உம் அப்படிங்கிற எழுத்து மறைந்து வந்திருக்கிறதுனால இது வந்து உண்மை தொகை அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்க, செல்வி செய்தால் என்பதன் பிற. இப்ப செய்தால் அப்படிங்கிறது என்னது, அவளே செய்யறது. அப்ப தன்வினை. செய்வித்தால் இதுதான் வந்து பிறன்மை. அப்ப செல்வி செய்வித்தால் தான் பிறவினை. அடுத்து பெயருக்கு ஏற்ற வினை மரபினை தேர்ந்தெடுக்க செய்யுள். அப்ப செய்யுள் அப்படிங்கும்போது இந்த வினை மரபு அப்படிங்கும்போது செய்யுள் நம்ம என்ன செய்வோம், இயற்றுறதுதான் செய்யுள் இயற்றினால் வரும். அப்ப நமக்கு என்ன வரும் அப்படின்னா இயற்றினால். எழுதினான் அப்படின்னா நமக்கு வந்து கட்டுரை எழுதினான்னு சொல்லலாம், பாடல் புனைந்தான் அப்படின்னு சொல்லலாம், செய்தான் அப்படிங்கிறது வேற ஏதாவது வரும். அப்ப இயற்றினான் அப்படிங்கிறது தான் என்ன வரும் அப்படின்னா செய்யுள் இயற்றினான் தான் கரெக்ட். அடுத்து சரியான ஒன்றை இனம் காண்கன்னு கேட்டிருக்காங்க. அவன் சிகப்பு மேலாடையை அணிந்து கொண்டு அலுவலகத்திற்கு புறப்பட்டான். ஸோ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா கரெக்டான ஒரு தமிழ் அர்த்தத்தோட இது கேட்டிருக்காங்க. பிறமொழி சொல் இல்லாதது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. வலுவு சொல் இல்லாதது கூட எடுத்துக்கலாம். சிகப்பு வராது, சிவப்பு தான் வரும். மேலாடை கரெக்டு, அலுவலகத்திற்கு இதுவும் கரெக்ட். அப்ப இதுல சிகப்பு அப்படிங்கிறது தப்பு, இப்ப இது கரெக்டு. இதுல பாருங்க சிகப்பு ஷர்ட், அப்ப ஷர்ட் வராது, நமக்கு என்ன வரும், மேலாடை தான் வரும். ஆபீஸும் வராது, அலுவலகம் வரும். அப்ப இது தப்பு. அவன் சிகப்பு மேல் அங்கி வராது, அங்கிக்கு தான் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா மேலாடைன்னு சொல்லுவோம். அப்போ ஒவ்வொரு வார்த்தைகளை கொஞ்சம் கவனமா பார்த்து போட்டோம் அப்படின்னா ஈஸியா போட்டுடலாம். அப்ப ஆன்சர் வந்து இதுதான். அடுத்து பகுத்தறிவு துறையில் அவருக்கு இணை அவரே என்று அம்பேத்கரை புகழ்ந்திருந்தது யாரு அப்படின்னா நேரு தான். ஸோ இது வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தாக்குல எவருடன் உறவு கலாவாமை வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா இந்த திருக்குறள்ல இருக்குது, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுபவருடையதான் என்ன செய்யக்கூடாது அப்படின்னா உறவு இது கூடாது. உறவு அதாவது உறவு கலவாமை வேண்டும் அப்படிங்கிறது யாரோடனா உள்ளொன்று வைத்து, நம்ம உள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு பேசுவாங்களா அதுதான் அவங்க கூட இந்த உறவு கொண்டாடக்கூடாது. அடுத்து இன்சொல் என்பதன் எதிர்சொல். அப்ப இன்சொல் அப்படின்னா என்னது? வன்சொல். இப்போ அதோடைய அர்த்தம் கேட்டிருந்தாங்கன்னா நல்ல சொல் அப்படின்னு சொல்லிட்டு வரலாம், இல்லைன்னா இனிமையான சொல்லுன்னு வரும். அப்ப எதிர்சொல் கேட்டிருக்கிறதுனால வன்சொல் தான் எதிர்சொல். அடுத்து நண்பாற்றார் ஆகி நயமில்ல செய்வார்க்கும். நயமில்ல அப்படிங்கிறதோடைய பொருள் என்னது அப்படின்னா நம்மளுக்கு வந்து நன்மை தான். நயம் அப்படின்னாலே நல்லது. அப்ப நயம் இல்லை அப்படின்னா அது வந்து நன்மை அப்படின்னு சொல்லிட்டு போட்டோம்னா ஈஸியா வந்து போட்டலாம். சில இதுல நமக்கு இல்லை அப்படிங்கிறதுனால அது இல்லாம போல அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. அப்ப நயம் இல்லை அப்படிங்கிறது ஒரே வார்த்தை, அதுல வந்து அர்த்தம் வந்து நன்மை. அடுத்து அம்மானை பற்றிய தவறான ஒன்று எது அப்படின்னா அம்மானை வந்து ஒரு காய் விளையாட்டு கரெக்டு, அம்மானை சுவையான ஒரு உடையாளர் விளையாட்டு கரெக்டு, 10 பேர் இணைந்து விளையாடுவார் அது வந்து தப்பு. பெண்கள் விளையாடக்கூடிய ஏற்று, நமக்கு எத்தனை பேர் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெசிஃபிக்கா இருக்காது, 2 குழுக்களா பிரிச்சு விளையாடுவாங்க. அதனால இதுதான் வந்து நம்மளுக்கு என்ன வரும் அப்படின்னா தப்பு. ஸோ அடுத்து பாருங்க, பொருந்தாத சொல் எதை கேட்டிருக்காங்க. செம்மை, பசுமை, கருமை, அப்புறம் எளிமைன்னு கொடுத்துருக்காங்க. நாலுமே வந்து மை விகுதி வச்சுதான் முடிஞ்சிருக்குது. ஆனா இதுல பாருங்க செம்மை அப்ப நமக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு மூணுமே வந்து கலர் ரிலேட்டடா வருது. செம்மையானது நம்ம சிவப்பு, சிவப்பு கூட நம்ம செம்மை அப்படின்னு சொல்லுவோம். பசுமை அப்படின்னா பச்சை, அதுக்கப்புறம் கருமை அப்படின்னா கருப்பு. ஸோ இந்த மூணுமே நமக்கு எதை மீன் பண்ணுது அப்படின்னா கலர்ஸை மீன் பண்ணுது. எளிமைங்கிறது அதோடைய கேரக்டர் தான் மீன் பண்ணுது. ஸோ அப்போ அது வந்து இதுதான் வந்து டிஃப்ரெண்டா இருக்குது. அடுத்து ப்ரொபோசல் அப்படிங்கிற அலுவலக கலை சொல்லுக்குரிய தனி. இப்போ நம்மளுக்கு அலுவலக கலைச்சொல் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து கேட்பாங்க. ஒரு ப்ரொபோசல் அப்படிங்கிறது என்னது, நம்மளுடைய கருத்துக்களை சொல்றது. அப்போ கருத்துரு தான் என்னது அப்படின்னா ப்ரொபோசல். ஸோ இதுதான் வந்து கரெக்டு. அடுத்து அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் என்பதன் பொருத்தமான தமிழ் மொழி பெயர்ப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. புதை சாக்கடை. இது நம்மளுக்கு பாடத்துல வந்து இருக்குது. ஸோ அந்த பாடத்துல இருக்கக்கூடிய டிரான்ஸ்லேஷன் வந்து நல்லாவே படிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்ந்தெடு. கறி, கறி. ஸோ இந்த கறி அப்படிங்கிறது என்னது அப்படின்னா யானை. இந்த கறிங்கிறது காய்கறி, கரெக்ட் தான். வேற எதுவுமே நமக்கு என்ன செய்யாது, வராது. அடுத்து பொருந்தாத இணை. அப்போ பொருந்தாதது எது, தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. கோலம்ங்கிறது என்னது, அழகு. இது வந்து கரெக்ட். ஏன்னா சொல்லும் பொருளும் தான் கொடுத்துருக்காங்க. கோலம் அழகு கரெக்டு. குளவி குழந்தை கரெக்டு. கூரை புடவை கரெக்ட். இதுல ரை வந்து பாத்துக்கணும். ஸோ இந்த ரை வந்து நமக்கு என்ன வரும்னா புடவை தான். கூலம், அதே இது நம்மளுக்கு இந்த ல தான் கூலம் அப்படிங்கிறது தானியம்னு வரும். ஆனா இங்க கொடுத்துருக்கிறது பெரியலா கொடுத்துருக்காங்க. அப்ப இதுதான் வந்து தவறானது. ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு என்ன செய்வாங்க, கேட்பாங்க. இது ஃபுல்லாமே வந்து என்னன்னா இந்த லேலா வேறுபாடை வச்சு என்ன செஞ்சிருக்காங்க, கேட்டிருக்காங்க. கோலம் அழகு கரெக்டு. அதே மாதிரி குளவி குழந்தை ல கரெக்டு. கூலத்துக்கு மட்டும்தான் இந்த ல வரும். கூல வாணிகன் சீத்தலை சாத்தனான்னு சொல்லிட்டு படிச்சிருப்போம். அப்ப இது மட்டும் தான் தப்பு, மற்றது எல்லாமே கரெக்ட்.
அடுத்து பாருங்க, தே என்பதன் பொருள் வந்து கடவுள். இது நம்மளுக்கு அந்த 7th புக்ல வந்து அந்த ஓரெழுத்து ஒரு மொழி டேபிள்ல வந்து இருக்குது. தே வந்து கடவுள். அடுத்து பூமி என்னும் பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழி என்னதுன்னா கூ. இதுவும் நம்மளுக்கு அந்த இடத்துல இருந்து இருக்குது, பாத்துக்கோங்க. அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடரை தேர்ந்தெடு. கலர் நிலம் இல்லாத கல்வி பெண்கள். ஸோ அப்ப என்ன வரும்? கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம். இதுதான் வந்து கரெக்ட். கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம். இது வந்து நம்ம பாடத்துல படிச்சிருக்கோம். அடுத்து முறையான சொற்றொடரினை கண்டறிகன்னு கொடுத்திருக்காங்க. தாய் தமிழினை இழந்துவிடக் கூடாது, விழிகளை இழந்துவிட்டால் கூட என்று எண்ணியவர். அப்போ விழிகளை இழக்க நேரிட்டாலும் கூட தாய் தமிழினை இழந்துவிடக் கூடாது என்று எண்ணியவர் ரா இளங்கோ. இதுதான் நம்மளுக்கு கரெக்ட். ஸோ இது சில வாட்டி இந்த மாதிரி சென்டென்ஸ் எல்லாம் நமக்கு கொஞ்சம் நாலு ஆப்ஷனே ரீட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு என்ன செஞ்சிடும், எது கரெக்ட்னு சொல்லிட்டு தெரிஞ்சிடும். அடுத்தது பாருங்க, பங்கர் நினைவு அறக்கட்டளை சொற்பொழிவு என்ற தலைப்பில் இலங்கை யாழ்ப்பாண கழகத்தில் உரை. இலங்கை யாழ்ப்பாண கழகத்துல உரை நிகழ்த்தினது யாருன்னா தனிநாயகம். ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து சரியான அகரவரிசை எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு என்ன வரும், உ ஏ, அடுத்து மண் மாடு. ஸோ மே மான் வரும். அ ஆ ஈல வந்து பார்த்தோம்னா உ உ, அதுக்கப்புறம் தான் நமக்கு ஏ ஏன்னு வரும். ஸோ உ தான் ஃபர்ஸ்ட், அடுத்து ஏ, அதுக்கப்புறம் மே, அதுக்கப்புறம் மாடு. ஸோ இது வந்து கொஞ்சம் பார்த்துட்டீங்கன்னா இதெல்லாம் ஈஸியாக என்ன செஞ்செல்லாம் போடலாம். ஸோ இன்னைக்கு ஒரு 50 கொஸ்டின் கிட்ட பார்த்துட்டோம். இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.